இன்னைக்கு Sunday ஸ்பெஷல் மட்டன் குழம்பு பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குக்கர் சூடாயிருச்சு. இப்போ இந்த மட்டனை நான் இதில் போடுறேன். ஸோ இதுக்கப்புறம் இதில் வாட்டர் தேவையான அளவுக்கு. இப்போது இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதோட கூட கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ இது மூடிடலாம். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா வந்து தயார் பண்ணிக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஸ்டார் பூ, அப்புறம் இந்த சுருள் பட்டை சொல்லுவாங்கள்ல அது, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், மூணு காஞ்ச மிளகா, இதில் கொஞ்சோண்டு சீரகம், சோம்பு, கசகசா, மிளகு, தனியா. ஸோ இதெல்லாம் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆற விட்டு நம்ம மிக்சியில் அரைக்க வேண்டியது தான். ஸோ மூணு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ மட்டன் வெந்துருச்சு. ஒரு செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். சூடாறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அப்படியே இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் போடுறேன், கொஞ்சோண்டு தக்காளி. இப்போ கடாய் சூடாயிடுச்சு. இதில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ இதில் ஒரு பிரிஞ்சி லீஃப் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை. இதில் கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், அப்படியே கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதில் தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது கலந்த மிளகாத்தூள் நான் போடுறேன் கொஞ்சமாக. ஆல்ரெடி நான் வந்து இதில் அந்த காஞ்ச மிளகா தனியாலாம் நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கோம்ல, ஸோ அதனால் நான் இப்போ கொஞ்சமாக தான் மிளகாத்தூள் இதில் போட்டிருக்கேன். இப்போது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அதே மாதிரி கொஞ்சோண்டு தனியாத்தூள். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ நான் ஊற்றின தண்ணி வந்து மட்டன் வாட்டரு, மட்டன் வேக வச்சோம் இல்லையா அந்த வாட்டரு. இப்போ அந்த மிளகாத்தூள் அந்த பச்சை வாசனைலாம் போயிருக்கும். ஸோ இதில் வந்து இப்போ என்ன பண்ணலான்னா மட்டன் போட்டுடலாம். இப்போ இதில் இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த மசாலா வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து ஏன் நான் வந்து வெங்காயம் தக்காளி போட்டேன்னா, வெறும் மசாலாவும் போட்டால் குழம்புக்கு ஒரு திக்னஸ் வராது. ஸோ அந்த வெங்காயம் தக்காளி போடும்போது ஒரு திக்னஸ் வரும். ஸோ அதனால அந்த வெங்காயம் தக்காளி சேர்த்தேன். வாசனையும் சூப்பராக இருக்குது. இப்போ இதில் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதில் இந்த மட்டன் வேக வச்ச தண்ணியை நான் ஊற்றிடுறேன். நம்ம நார்மலாக இதில் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதுக்கு பதில் இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணி, அந்த தண்ணியை எடுத்து ஊற்றும் போது அதோடைய அந்த சத்து எல்லாமே வந்து இந்த மட்டன் தண்ணியில் இருக்கும் அண்ட் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ குழம்பு கொதிச்சிச்சு. இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஓகே, இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்லாம்.